எல்லாருக்கும் வணக்கம். கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாத பொது பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி மனசில் தேவையில்லாத ஆசைகளையும் வளர்த்துக்காதீங்க. நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு கவலையும் பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும், குரு பயிற்சியாக இருக்கட்டும், சனி பயிற்சியாக இருக்கட்டும், தினபலன், வாரபலன், மாத பலன் எல்லாமே பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகம் என்ன நிலமையில இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு வாழ்க்கையில் முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாதம் அப்படின்றது ஒரு சுமாரான மாதமாக தாங்க இருக்கும். பிரச்சனைகள் அப்படின்றது பார்த்திங்கன்னா வழக்கமாக இருக்க பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்கும். இதில் நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம்னா வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு சொல்லலாம். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை கிடைக்கிறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புலாம் ஏற்படும். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு வாங்குறது, உங்களுக்கு பிடிச்ச ஆடம்பர பொருட்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் குடும்பத்தில் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சில நல்ல விஷயங்கள், அதுக்காக வந்து செலவுகள் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான் உங்களுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னால் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல தான். இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். பண வரவு அப்படின்றது கிடைச்சாலும் உங்களுக்கு செலவுகள் அப்படின்றதும் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் தான் செலவுகளை குறைச்சிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். மாணவ மாணவிகளுக்கு உங்களுக்கு இந்த படிப்பு விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நல்லபடியாக தான் இருக்குது. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படத்தாங்க செய்யும். நீங்கள் தான் அனுசரித்து போய்க்கணும் எல்லாருக்கிட்டையுமே. அதே மாதிரி தான் அந்த ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஆசைகள் எல்லாம் சில பேருக்கு நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம்.
குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் இதுக்கு முன்னால் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பெட்டர்னு சொல்லலாம். ஏன்னா பிரச்சனைகள் எதுவும் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குமே தவிர ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதுவுமே இந்த ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றதையுமே பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து அப்படியே சரியாயிடும் அப்படின்ற மாதிரி. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க உங்களுக்கு பண விஷயங்களில் பரவாயில்லைங்க. தொழில்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஆனால் அந்த ஒரு ஏற்ற இறக்கம் அப்படின்றது பார்த்தோம்னா இருக்கத்தான் செய்யும். அதில் நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலம். ஏன்னா அந்த உடல் உஷ்ணமாகிறது அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். அதனால் ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. முன்கோபம் அப்படின்றத கொஞ்சம் குறைச்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது உங்களால் குறைக்க முடியாது. ஏன்னா கன்னியில் பிறந்திருக்கவங்களை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த முன்கோபம், செலவுகள், பணத்தை சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முடியாத ஒரு விஷயம்தான். சரி, இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? மற்றபடி இந்த வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள், வெளியூர் இந்த மாதிரிலாம் சொல்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, சில பேர்லாம் ஏற்கனவே இருக்கிறது வெளி மாநிலத்துலேயோ இல்லை வெளிநாட்டிலையோ இருந்துட்டு அங்கேருந்து இன்னொரு நாட்டுக்கோ மாநிலத்துக்கோ போகணுன்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வெளிநாட்டில் இருந்தோ இல்லை வெளி மாநிலங்கள்ல இருந்தோ ஏதாவது நல்ல விஷயங்களுக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் சில பேருக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குன்னு சொல்லலாம். ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் ஓரளவுக்கு பெட்டராக தான் இருக்குது. ஏன்னா அந்த ஆன்மீகம் சம்மந்தமான ஆசைகள் அப்படின்றது நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் நல்லபடியாகவே தான் இருக்குது. சில பேர்லாம் அந்த கோவில் குளங்களுக்கு, குலதெய்வம் கோவிலுக்கெல்லாம் போய் வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஏதாவது தடங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டுக்கிட்டு இருந்திருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த கோவில் குளங்களுக்கெல்லாம் போய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குது தான். பண விஷயங்களில் சொல்லணும் அப்படின்னா இந்த கடன் பிரச்சனைகள் இருக்கவங்க முக்கியமாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். ஏன்னா புதுசாக கடன் வாங்குறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுத்த தான் செய்யும். தேவைப்பட்டால் மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. தேவையில்லாமல் மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்கி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
ஒரு சுமாரான மாதமாக தான் இருக்குது. நீங்களும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.